வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு கணலி தோஷம். இந்த கணலி தோஷம் என்பது பொதுவாக பெண்களுக்கு உரித்தானது. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில், முக்கியமாக பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஏழு அல்லது எட்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு இந்த கணலி தோஷம் என்பது ஏற்படும். அதாவது இந்த கணலி தோஷம் என்றால் என்னவென்று பார்த்தோம் என்றால், ஏழு என்பது கலத்தரஸ்தானம், எட்டு என்பது மாங்கல்யஸ்தானம். ஸோ இந்த வீடுகளில் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் அமைஞ்சது அப்படின்னா அவர்களுக்கு வந்து அந்த தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக பாதிப்புக்குள்ளாகுங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு முழுமையான ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் அவர்களால் ஈடுபட முடியாது. அதற்கு அவர்களுடைய உடல் அளவில் அந்த உடல் வந்து ஒத்துழைக்காது அப்படிங்கிற பிரச்சனை இருக்கிறதுனால பொதுவாக பெண்ணுடைய ஜாதகத்தில் ஏழு அல்லது எட்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் மணமகன் வீட்டார் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. அதற்கு என்ன காரணம்னா மாங்கல்ய தோஷம் ஏற்பட்டுரும், பிரிஞ்சு போயிடுவாங்க, விவாகரத்து நடந்துடும், இந்த மாதிரியான காரணங்களை வந்து முன்வைத்து தான் அவர்கள் வந்து இந்த முடிவை எடுக்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணமாக இந்த தாம்பத்திய வாழ்க்கையுமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதற்கு என்னெல்லாம் விதி விலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை சுவர்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் முதலானவர்களுடைய பார்வை இருந்தால் இந்த தோஷம் என்பது குறையும். அதே போல் வந்து இவர்களுக்கு இருபத்தி ஏழு அல்லது அதற்கு மேற்பட்ட வயதில், அதாவது தாம்பத்தியம் அல்லது காமம் கிடைக்காத ஒரு பட்சத்தில் மனதளவில் ஒரு புரிதலோடு அந்த வாழ்க்கையை கொண்டுட்டு போக முடியுங்கிற அந்த என்ன சொல்கிறது, அந்த அறிவை வந்து வளர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த பக்குவம் இருக்கக்கூடிய வயதில் திருமணம் நடக்கும் பொழுது அங்கே விவாகரத்திற்கான வாய்ப்பு குறைவு. முக்கியமாக இவர்களுக்கு வந்து வெளிநாட்டில் வாழ்க்கை என்பது அமைந்துவிட்டால் இந்த தோஷமே முழுதாக அடிபட்டுவிடும். அதாவது கடல் கடந்த ஒரு வாழ்க்கையை வந்து இவங்க அமைச்சுக்கிறாங்க, வெளிநாட்டு வரன் அமையுது அப்படின்னா இந்த தோஷம் வந்து பெரிதாக பாதிக்காது என்றே சொல்லலாம். எப்படி இருந்தாலும் இவர்களுக்கு திருமணம் என்பது தாமதம் மற்றும் தடைக்குட்பட்டதாகவே இருக்கும். ஆகவே இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி ஏழு வயதிற்கு மேற்பட்டு இவர்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது இந்த திருமண வாழ்க்கை என்பது இனிய இல்லறமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு முன்னதாக திருமணம் நடத்தினால் சில பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும். சரி, இதற்கு வந்து பழங்காலத்தில் ஒரு பரிகாரமும் கூறி வைத்துள்ளார்கள். அந்த பரிகாரம் வந்து என்னவென்று பார்த்தோம் என்றால், அந்த பெண்ணுக்கு திருமணம் நடைபெற்றவுடன் த தாம்பத்தியம், அதாவது முதல் இரவு என்று சொல்லப்படக்கூடிய அந்த சாங்கியம் நடக்கும் பொழுது பெண்ணின் கையில் விளக்கெண்ணெயை கொடுத்து அனுப்புவார்கள். அதற்கு ஒரு சில காரணங்களும் உண்டு. அது ஒரு வகையான பரிகாரம் என்றே சொல்லலாம். ஸோ அந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது பெண்ணிற்கு அந்த தாம்பத்தியத்தில் ஏற் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள் என்பது நீக்கப்படும். ஸோ இவ்வளவுதாங்க கணலி தோஷம் என்பதற்கான விதிகளும் விதிவிலக்குகளும். ஆகவே லக்னத்திலிருந்து ஏழு அல்லது எட்டாம் வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொதுவாகவே தாமத திருமணம் சிறப்பு. இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி ஏழு வயதிற்கு மேல் திருமணம், வெளிநாட்டு வரன், இது மாதிரியான வாழ்க்கை முறைகளை அமைத்து கொடுப்பது என்பது மிகுந்த சிறப்பை தரும் என்றே சொல்ல வேண்டும். நன்றி நண்பர்களே.